என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் 1ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு சிலாக்கியம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் வசனங்கள் 25-30 வரை. நானோ இந்த சிலாக்கியத்துக்கு உரியவனாக பிறந்தேன். அப்போஸ்தலர் 22:28. சிலாக்கியம் இந்த வடசொல் உரிமை, அதாவது சிறப்பான உரிமை என்று பொருள்படும். நாம் இந்திய குடியுரிமை பெற்றவர்கள். இதனால் நாம் இங்கு குடியிருக்கவும் தொழில் செய்யவும் சொத்து வாங்கவும் என்று பல்வேறு காரியங்களுக்கு உரிமை பெற்றிருக்கிறோம். அப்படியே பவுல் ரோம குடியுரிமை பெற்றிருந்தார். எருசலேம் அப்போது ரோம ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. இஸ்ரவேலருக்கோ ரோம குடியுரிமை கிடையாது. ரோம குடியுரிமை பெற்றவர்களை விசாரிக்கும் போது சவுக்கால் அடிக்கக்கூடாது. சேனாதிபதி பவுலை அடிக்க முற்பட்ட போது பவுல் தான் ரோம குடியுரிமை பெற்றவன் என்று கூறியதால் அடிக்காமலே முறைப்படி விசாரிக்கப்பட உத்தரவு பிறந்தது. இந்த நேரத்தில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவுபடுத்திக் கொள்வது நல்லது. நமது சிறப்புரிமைகளை எண்ணி பார்த்தால் அது எத்தனை மகிழ்ச்சியாயிருக்கும். இவ்வுலக வாழ்வு அது சீக்கிரத்தில் முடிந்து போகும். நாம் நித்திய நித்தியமாய் பரலோகத்திற்கு குடிபோகப் போகிறோம். அதை பவுல் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். பிலிப்பியர் 3:20. பரலோக குடியுரிமை பெற்றவர்களுக்கு அநேக ஸ்லாக்கியங்கள், அதாவது நன்மையான காரியங்கள் உண்டே. எனவே நம் பரலோக குடியுரிமையை நிச்சயப்படுத்திக் கொள்வது நல்லது. பரலோகத்தில் தேவன் நம்மோடு இருப்பார். வெளிப்படுத்தல் 21:3. அங்கே மரணமோ துக்கமோ அலறுதலோ வருத்தமோ இல்லை, இல்லவே இல்லை. வெளிப்படுத்தல் 21:4. அங்கே தீட்டு, அருவருப்பு, பொய் என்று எதுவும் கிடையாது. வெளிப்படுத்தல் 21:27. அங்கே நமக்கு ஆரோக்கியத்தை தரும் ஜீவ விருட்சம் உண்டு. வெளிப்படுத்தல் 22:2. அங்கே சாபம் இல்லை. வெளிப்படுத்தல் 22:3. இப்படிப்பட்டதொரு நாட்டின் உரிமைகளை நாம் பிறப்புரிமையாகவே பெற்றுக்கொள்ளலாம். ஆம், அது மறு பிறப்புரிமை. நீங்கள் மறுபடி பிறந்தவரா?
கிறிஸ்து கூறியபடி ஆவியினால் பிறந்தவரா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பவுலடிகளார் விசாரணையின் போது சவுக்கடிகளுக்கு தப்பியது போல நாமும் நியாய தீர்ப்பின் போது பாடுகளும் வேதனைகளும் அக்கினியும் உள்ள ஆக்கினைக்கு தப்ப இப்பொழுதே பரலோக ராஜ்யத்தின் குடியுரிமையை பெற்றுக்கொள்வோம். இந்த குறுகியதான உலக வாழ்க்கை நித்தியமான பரலோக வாழ்க்கையை தெரிந்து கொள்வதற்காகவே கொடுக்கப்பட்டுள்ளது. நம் மோட்ச பயணம் தொடங்கிவிட்டது. விசா நுழைவுச் சீட்டு இருக்கிறதா என்று உறுதிப்படுத்திக் கொள்வோம். நம் மோட்ச பயணம் தொடங்கிவிட்டது. விசா நுழைவுச் சீட்டு இருக்கிறதா என்று உறுதிப்படுத்திக் கொள்வோம். ஜெபம். இறைவா, உம்மண்டை வர என்னை தகுதிப்படுத்தும். ஆமேன்.